ஹாய் வியூவர்ஸ், நான் உங்கள் Amil. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு எதை பற்றி பேச போகிறோம்னா, நம்ம தமிழ்நாட்டில் பள்ளிகளுக்கு உள்ளேயும் பள்ளிகளுக்கு வெளியேயும் பள்ளி மாணவர்களுக்கிடையே நடக்கக்கூடிய வன்முறை சம்பவங்கள் வந்து நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே போகுது. கடந்த வருடம் கூட நாங்குநேரில் இதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சு. அந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா இந்திய அளவில் பெரிய பேர் அதிர்வலையை வந்து ஏற்படுத்துதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி இன்னைக்கு தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டத்தில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டத்தில் பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சார்ந்த 11ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவன், ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அவனுக்கு கவர்மெண்ட் எக்ஸாம் இங்கிலீஷ் எக்ஸாம் நடக்குது. ஸோ எக்ஸாம் எழுத காலையில் பஸ்ஸில் போயிட்டுருக்கான். அந்த டைமில் மாற்று சமூகத்தை சேர்ந்த ஒரு 3 மாணவர்கள் வந்து அந்த பையனை அரிவாளால் வெட்டி ரொம்ப கொடூரமாக தாக்கியிருக்காங்க. அந்த பையன் இன்னைக்கு உயிருக்கு போராடிய நிலையில் திருநெல்வேலி அரசு மருத்துவமனையில் வந்து அட்மிட் பண்ணப்பட்டிருக்கான். இந்த சம்பவம் தான் இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டுட்டு இருக்கு. இதை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி உலகத்தில் நடக்கக்கூடிய முக்கியமான செய்திகளை நீங்கள் நம்ம சேனல் மூலமாக தெரிஞ்சுக்க முடியும்.
பரீட்சை எழுதி காலையில் கொண்டு நான் பஸ்ஸில் ஏற்றி விட்டுருக்கேன். ஏற்றி விட்டு வீட்டுக்கு போகங்காட்டில் பையனை பக்கத்து ஊரில் மறைச்சி பஸ்ஸில் இருந்து இறக்கி கூப்பிட்டு வச்சு வெட்டியிருக்காங்க. சாதி பிரச்சனை தான் இதுக்கு காரணம்.
தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டத்தில் அரியநாயகபுரம் அப்படின்னு ஒரு கிராமம் இருக்கு. அந்த கிராமத்தில் வசிக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சார்ந்த கூலி வேலை செய்யக்கூடிய ஒரு தம்பதியினருக்கு 3 ஆண் குழந்தைகள். ஸோ மூத்த பையன் பார்த்தீங்கன்னா பாளையங்கோட்டை, அதாவது திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டையில் இருக்கக்கூடிய கிறிஸ்தராஜா ஹையர் செகண்டரி ஸ்கூலில் 11th standard படிச்சுட்டு வரான். ஸோ அவனோட அப்பா அம்மா பார்த்தீங்கன்னா அந்த பையனை தன்னோட சொந்த ஊரில் படிக்க வைக்காம பாளையங்கோட்டையில் படிக்க வச்சிருக்காங்க. ஏன் அப்படின்னா அந்த பையன் வந்து நல்லா படிக்கக்கூடிய பையனா, அதே நேரத்தில் ஸ்போர்ட்ஸில் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய பையனா, அதாவது அவன் சிறந்த கபடி பிளேயர்னு சொல்கிறாங்க. ஸோ தன்னோட பையனை எப்படியாவது பெரிய கபடி பிளேயராக மாற்றணும்னு அவங்க அப்பா வந்து கஷ்டப்பட்டு அந்த பையனை பாளையங்கோட்டையில் படிக்க வச்சிருக்காரு. சம்பவம் நடந்தது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலையில் தான். ஆக்சுவலாக கவர்மெண்ட் எக்ஸாம் 11th ஸ்டாண்டர்டுக்கு நடந்துகிட்டு இருக்கு. ஆக்சுவலாக இன்னைக்கு English exam. So English exam எழுதுறதுக்காண்டி அந்த பையன் வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட சொந்த ஊரான தூத்துக்குடியிலேருந்து பாளையங்கோட்டைக்கு பஸ்ஸில் போயிட்டு இருக்கான். அந்த டைமில் பஸ் வந்து கெட்டியமால்புரம் அப்படிங்கிற ஊரை தாண்டி போயிட்டு இருக்க டைமில் மாற்று சமூகத்தை சேர்ந்த, அதாவது 18 வயசுக்கு கீழே உள்ள பள்ளி படிக்கக்கூடிய மாணவர்கள் 3 பேர் வந்து பஸ்ஸை வழிமறிச்சிருக்காங்க. வழிமறிச்சது மட்டும் இல்லாமல் பஸ்ஸுக்குள்ளே ஏறி, அதாவது எக்ஸாம் எழுத போயிட்டு இருந்த அந்த மாணவனை அவங்க வச்சிருந்த அரிவாளால் வெட்டி தாக்கியிருக்காங்க. ஒரு கடத்தில் அந்த பையன் பஸ்லேருந்து இறங்கி வெளியே ஓட ஆரம்பிச்சிருக்கான். அந்த 3 மாணவர்களும் இவனை ஓட ஓட விரட்டி வெட்டியிருக்காங்க. உடனே அக்கம் பக்கத்தினர் வந்து அந்த பையனை மீட்டு ஆம்புலன்ஸ் மூலமாக பக்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீவைகுண்டம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அங்கே பரிசோதித்த மருத்துவர்கள் வந்து இந்த பையனோட நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குன்னு அங்கேருந்து ஆம்புலன்ஸில் திருநெல்வேலி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அங்கே அந்த பையனுக்கு இப்போ ட்ரீட்மெண்ட் நடந்துகிட்டு இருக்கு.
எதுவுமே சொல்ல மாட்டேன்டானே, ஒரு பிரச்சனைன்னு சொல்ல மாட்டேன்டானே, ஒன்றும் தெரியலையே. பள்ளிக்கூடம் போறேன்னு தானே போனான், நீ பரிச்சை எழுத போறேன்னு தானே சொன்னான்.
கோயில்ல சூடம் பத்த வச்சு அம்மனை கும்பிட்டு தானே போனான். என் மாமாஜி கோயில்ல சூடம் பத்த வச்சு கும்பிட்டு போனானே, ஒன்றும் சொல்ல மாட்டேன்டானே என்கிட்ட. என் பிள்ளைய மட்டும் காப்பாத்திட்டாங்க, என் பிள்ளைய மட்டும் காப்பாத்திட்டாங்க.
என் பையனுங்க இப்படி வெட்டி விட்டாங்க. சாதி பிரச்சனை தான் அதுக்கு காரணம். அது தமிழ்நாடு அரசு நீங்கள் தான் அதுக்கு முயற்சி எடுத்து இது பண்ணணும். பஸ்ஸில் ஏற்றி விட்டேன். எங்கள் ஊர் பஸ் ஸ்டாண்டில், பக்கத்து பஸ் ஸ்டாண்டில் 2-3 பேர் அவனை பிடிச்சி இறக்கி வெட்டியிருக்காங்க. 11th standard Christuraja, Ariyanayagapuram. எனக்கு ஊர் அரியநாயகபுரம். என் மாமன் கிறிஸ்துராஜா அங்கே கிறிஸ்துராஜாவில் படிக்கான் பாளையங்கோட்டையில், 11th standard. அந்த பையன் பள்ளியோட இன்றைக்கி பரீட்சை, இங்கிலீஷ் பரீட்சை எழுதி காலையில் கொண்டு நான் பஸ்ஸில் ஏற்றி விட்டுருக்கேன். ஏற்றி விட்டு வீட்டுக்கு போகங்காட்ட பையனை பக்கத்து ஊரில் மறைச்சி பஸ்ஸில் இருந்து இறக்கி கூப்பிட்டு வச்சு வெட்டியிருக்காங்க. சாதி பிரச்சனை தான் இதுக்கு காரணம். நாங்கள் வந்து எஸ்சி, அவங்க வந்து.
இந்த 3 மாதமும் நடந்திருக்கு பிரச்சனை. ஒரு 3 பேர் ஒரு 10 பேர் அலைஞ்சிருக்காங்க அந்த ஊருக்காரங்க. இது 3 மாதம் இருந்த போது இப்போ பொங்கல் இழப்பு நடந்துச்சுங்களாங்க. அது இவன் நல்லா விளாண்டுருக்கான். இவனை அதாவது இவன் பக்கம் விளையாட கூப்பிட்ருக்காங்க, இவன் வர முடியான்னு இருக்கான். அந்த பகை வந்து இப்போ 3 மாதம் ஆகி இப்போ 3 நாள் வந்து அவனுக்கு பின்னாடி அலைஞ்சிருக்காங்க வெட்டக்காண்டி. இன்றைக்கி அவன் எக்ஸாம் எழுத போகிறான். ஏன்னா 11th exam இல்லைங்களா, தனியாக போகும் தெரிஞ்சு அந்த பையில பேசுகிற மாதிரி பேசி இறக்கி வெட்டிருக்காங்க. ஆனால் அந்த பஸ் ஸ்டாண்டில் வந்து அந்தளவுக்கு வசதி கிடையாது. காட்டில் இருந்த மாதிரி யார் வந்தாலும் ஒரு 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் தான் தள்ளி இருப்பாங்க. அதனால் பாதுகாக்க ஆள் கிடையாது. இதுதான் மோட்டிவேஷனு. அவனை எப்படியாட்டும் அரெஸ்ட் பண்ணி அவனை உள்ளே வைக்கணும். அவன் நிரந்தரமாக உள்ளே வைக்கணும் அவனை. நான் அவனை மாமன் முன்னாடி இருந்திருக்கு கபடி மோட்டிவேஷன் ஜாதி. என் கீழ் ஜாதியில் நாங்கள் எஸ்சி கீழ் ஜாதி நாங்கள் விளாண்டு மேலே வந்துடக்கூடாதா? வந்தால் தான் உங்களுக்கு எல்லாரும் பிடிக்காத. நாங்கள் எப்படி வளர முடியும்? நான் எங்கே தான் போக முடியும்? எங்கள் பிள்ளைகளும் அப்படி தான் இருக்குது. பொட்டை பிள்ளை வளர்த்தாலும் அப்படி தான் இருக்க வேண்டியிருக்கு, பையன் வளர்த்தாலும் அப்படி தான் இருக்க வேண்டியிருக்கு. நான் எங்கே போக முடியும்? நீங்கள் சொல்லுங்களேன். எங்களுக்கு யார் பாதுகாப்பு கொடுப்பா? எஸ்சியில் பறைய நீங்கள் அதுக்கீழே எங்களை தாழ்ந்தது ரொம்ப தீண்டாம பாக்குங்க. இந்த மாதிரி பிரச்சனை வந்ததே கிடையாது. அவன் நல்லா படிக்கிற பையன்ல, இங்கிலீஷ் மீடியம் படிக்க கிறிஸ்தராஜ் ஸ்கூலில். கபடி இங்கே நல்லா ஸ்போர்ட்ஸ் விளையாட போய் அவன் இங்கே கொண்டு சேர்த்துருக்காங்க. நாங்கள் தூத்துக்குடி மாவட்டம் திருநெல்வேலி மாவட்டம் சேர்க்கோம். கபடி நல்லா விளாடுவான். அந்த ஸ்போர்ட்ஸ் ஒர்க்கானது இங்கே கொண்டு சேர்த்துருக்காங்க. ஆனால் எங்கள் ஜாதி நீங்கள் வளர்ந்தா நீங்கள் உங்களுக்கு பிடிக்க மாட்டுக்க. அந்த மாதிரி பிரச்சனை வரல. ஏன்னா இந்த அவங்களுக்குள்ள எல்லாமே 11th படிக்க பசங்க தான். ஆனால் பின்னாடி இருந்து பெரிய ஆள் வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க, நீ வெட்டுறா யாரை வர போகிறாங்க வைக்க போகிறாங்கன்னு சொல்லி. ஆனால் பின்னாடி ஒரு உந்துகோல் இல்லாமல் பண்ண மாட்டாங்க. படிக்கிற பசங்க இந்த வெட்டுற அளவுக்கு உங்களுக்கு தைரியமும் இருக்காதா? நீங்கள் சொல்லுங்க. நான் மாமன்.
ஸ்ரீவைகுண்டம் டிஎஸ்பி ராமகிருஷ்ணன் சம்பவ இடத்துக்கு உடனே விரைந்து வந்தார். விரைந்து வந்து தாக்குதலில் ஈடுபட்ட அந்த 3 மாணவர்களையும் கைது செய்து இப்போ சிறையில் அடைச்சிருக்காரு. ஸோ அவர் வெளியிட்ட முதல் அறிக்கையில் இப்போ என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக அந்த பையன் பாதிப்புக்குள்ளான அந்த பையன் வந்து நல்ல கபடி விளையாடக்கூடிய பையனா. ஸோ கபடி விளையாடும் போது இதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு முன் விரோதம் இருந்திருக்கு, அதனால தான் அந்த பையன் தாக்கப்பட்டிருக்கான். அது போக காதல் தொடர்பாகவும் ஒரு பிரச்சனை இருந்திருக்குன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் இன்னும் பாதிப்புக்குள்ளான அந்த பையன் வந்து மயக்க நிலையில தான் இருக்கான், அவன் இன்னும் கண் விழிக்கல. ஸோ அந்த பையன் கண் விழிச்சு அவன் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் உண்மையாகவே இந்த சம்பவத்தில் நடந்தது என்ன, அதாவது ஜாதி ரீதியாக அந்த பையன் வந்து தாக்கப்பட்டானா அப்படிங்கிற மாதிரி உண்மை வெளியே வரும்னு இப்போ காவல்துறையினர் வந்து ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க. பாதிப்புக்குள்ளான அந்த மாணவனோட அப்பா மற்றும் உறவினர்கள் பேசும்போது என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து ஜாதி ரீதியான தாக்குதல் தான், நாங்கள் வந்து தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவங்க, அதனால தான் அவங்க மாற்று சமூகத்தை சேர்ந்த அந்த மாணவர்கள் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஜாதி தீண்டாமையினால் நடந்த ஒரு குற்ற சம்பவம் தான் இது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஈவினிங், ஆக்சுவலாக சம்பவம் இன்னைக்கு காலையில் தான் நடந்தது. ஸோ ஈவினிங் வந்து அந்த பையனுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்த திருநெல்வேலி அரசு மருத்துவமனை டீன் வந்து ஒரு பேட்டி கொடுக்குறாங்க. அதில் அவங்க சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் அந்த பையன் வந்து ரொம்ப உயிருக்கு போராடிய ஒரு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷனில் தான் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கான். அதாவது பார்த்தீங்கன்னா 20 மருத்துவர்கள் வந்து அந்த பையனுக்கு வந்து சர்ஜரி பண்ணியிருக்காங்க. அதாவது அந்த பையனோட தலையில் மட்டுமே 5 இடங்களில் பெரிய அளவில் வெட்டு காயம் உருவாயிருக்கு. அது போக பார்த்தீங்கன்னா மண்டையோடுல ஒரு ஓட்டை விழுந்திருக்கு. பாருங்க எவ்வளோ கொடூரமாக தாக்கியிருக்காங்கன்னு. அது போக பார்த்தீங்கன்னா இடது கையில் 5 விரலும் துண்டாக்கப்பட்டிருக்கு. அவ்வளோ வேகமாக வெட்டியிருக்காங்க. அதே நேரத்தில் வலது கையில் பார்த்தீங்கன்னா பெருவிரல் வந்து துண்டாக்கப்பட்டிருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஒரு கேஸை பார்த்ததில்ல அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பையனோட உடலில் ரத்தமே இல்லையா, கிட்டத்தட்ட ஓ பாசிட்டிவ் ரத்தம் 5 பாட்டில் வந்து அந்த பையனுக்கு ஏற்றிருக்காங்க. அதாவது இதே மாதிரி 20 மருத்துவர்கள் வந்து சேர்ந்து நாங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுத்ததே இல்லை, அந்த அளவு போராடி தான் இன்றைக்கி அவனை பிழைக்க வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இன்னும் அந்த பையன் வந்து மயக்க நிலையில தான் இருக்கான், இன்னும் அவன் கண் விழிக்கலை. ஸோ மருத்துவ குழுவினர் வந்து பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் எல்லாருமே பாராட்டிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த அளவு கஷ்டப்பட்டு அந்த பையனை வந்து பிழைக்க வச்சுட்டாங்க. ஸோ எல்லாத்துக்குமே ஹேட்ஸ் ஆஃப் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. காவல்துறையினர் சீக்கிரமே இந்த வழக்கை விசாரித்து, அதாவது தாக்குதலில் ஈடுபட்ட அந்த 3 மாணவர்களுக்கும் தக்க தண்டனை வந்து வழங்கணும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ உள்ள ஜென்ரேஷன் மாணவர்கள் வந்து வன்முறை சம்பவங்களில் ஈடுபடுறது வந்து ரொம்ப சாதாரணமாக பண்ணுறாங்க. கத்தி அரிவாள்னு கையில் எடுத்துட்டு அவங்க பண்டையெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே பயமாக இருக்குது. மக்களே, இந்த கன்னடை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம 2025க்கு வந்துட்டோம். டெக்னாலஜி எப்படி இல்லாமல் வளர்ந்துட்டு போகுது, ஏஐ அப்படி இப்படின்னு எப்படி இல்லாமல் முன்னேறி போயிட்டுருக்கோம். ஆனாலும் பாருங்கள், ஜாதிய கொடுமை, தீண்டாமை தொடர்பான குற்ற சம்பவங்கள் வந்து நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே போகுது. நம்ம தமிழ்நாட்டிலே நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இதை பார்க்கும்போது ரொம்ப வேதனையாக இருக்குது. அதுவும் ஸ்கூல் படிக்கிற பசங்க, பள்ளி மாணவர்களுக்கிடையே இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடக்கு அப்படிங்கிற நினைக்கும் போது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. இந்த சமூகத்தோட பார்த்தீங்கன்னா அந்த பசங்களை வந்து ஊரில் உள்ள வேற ஒரு 4 பெரிய மனுஷங்க, அந்த பெரிய மனிதர்கள் தான் அந்த மாதிரி செய்யலாம் தூண்டியிருக்காங்க அப்படின்னு காவல்துறையினர் வந்து ஒரு அறிக்கையில் சொல்லியிருக்காங்க. ஸோ வயசில் பெரியவங்க தான் அந்த மாதிரி பசங்களுக்கு வந்துலாம் புத்தி சொல்லி நல்ல வழியை காட்டணும். ஆனால் இப்போ உலகம் மாறி போயிட்டுருக்கு. ஓகே வியூவர்ஸ், இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் இதே மாதிரி வேற ஒரு டாப்பிக்கில் நான் உங்களை மீட் பண்ணேன். Take care, bye.